ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. கல்கி வந்து ரெண்டு மூணு நாளாகவே உடம்பு சரியில்லைங்க. அவனுக்கு இந்த ஊசி வந்து டிவிடி கேன்சருக்கு போடுற ஊசி சைடு எஃபெக்ட் ஆயிடுச்சு. நம்ம சிக்கல் பதி மாதிரியே ரெண்டு நாளாகவே டல்லாக இருந்தான், சரியாக சாப்பிடல. ஆனால் சிக்கன் மட்டும் வச்சா நல்லா சாப்பிட்றான்னு டாக்டர் சொன்னாங்க. இன்றைக்கி காலையில் அவனுக்கு ட்ரிப்ஸு போட்டாங்க. அப்புறம் அவங்க ஃபோன் பண்ணி கொஞ்சம் சிக்கன் எடுத்து சூப் மாதிரி வச்சு கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் ஆல்ரெடி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கிளம்பிட்டேங்க. அப்புறம் ஃபோன் வந்தோடனே மறுபடியும் போய் ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து மஞ்சத்தூள் போட்டு அவனுக்கு நாலஞ்சு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. கரைச்சி எடுத்துக்கிட்டேன் சூப்பு மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம நேற்றுலேருந்து முட்டை போட்டுட்ருக்கோம் இல்லைங்களா, இருபது முட்டை வேக வச்சு எடுத்தாச்சுங்க. சாப்பாடு இன்றைக்கி வந்து கா காசு வந்து பைசா கம்மியாக இருந்ததுனால ஒரு கிலோ சிக்கனும் கொஞ்சம் காலும் வாங்கிட்டு வந்தேன். கடையில் எப்போவுமே எனக்கு கொஞ்சம் கால் கொடுப்பாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து சாப்பாட்டில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டேங்க. நான் ஃபஸ்ட்டு அங்கே பல்லடம் ஹாஸ்பிட்டல் தான் போனேன். ஏன்னா அங்கே குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் கல்கி இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அங்கே போனேன். அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் போட்டேங்க. எல்லாருக்கும் போட்டுட்டு அவன் அமைதியாகவே படுத்திருந்தான். கஷ்டமாக இருந்துச்சு அவனை பார்க்குறதுக்கு. ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு வாய்க்கூட போட்டு படுத்திருந்தான். இந்த கோயம்புத்தூர்காரி இருக்காளே, எல்லாரு கூடயும் சண்டை, சாப்பிட்றது எல்லாரோடைய சாப்பாடையும் இவளுக்கு போடுறது மட்டும் இல்லாமல் எல்லாரோடைய சாப்பாடையும் வா வா சாப்பிட்டு சண்டை போடுறா. பயங்கரமான கோவக்காரியாக இருக்கிறா இந்த கோயம்புத்தூர்காரி. அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்கும் வச்சோம். அங்கே ஒரு பப்பி இருந்துச்சுங்க. எப்போவுமே வழக்கம் தான். அங்கே போர்டிங்கில் ஒரு பப்பி இருக்கும், அதுக்கும் வச்சேன். நம்ம கடம்பனுக்கு சாப்பாடு போட்டாச்சு. நம்ம கடம்பன் எப்போயுமே இந்த பிளேட்டில் ரெண்டு தடவை வாங்கி சாப்பிடுவான். ரெண்டு பேருமே நல்லா சாப்பிட்டாங்க. எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. எல்லாருக்குமே முட்டையை உடச்சி உடச்சி ரெண்டு ரெண்டு முட்டை வச்சு, அதாவது அப்படியே தூள் பண்ணி அதில் போட்டேன். அதுக்கப்புறம் இவனுக்கு வச்சேங்க. நம்ம கல்கி கொஞ்சம் சாப்பிட்டான். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த சூப் மாதிரி வைக்கவும் நல்லா கறியை வேக வச்சு நல்லா பெனஞ்சு எடுத்துட்டேங்க. நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் குடித்தான். ஸோ இவன் வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக இவன் ரெக்கவர் ஆகணும். இவனுங்கெல்லாம் நல்லது பண்ணுறதுக்கு தான் நம்ம கூட்டிகிட்டு வர்றோம். ஆனால் இவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா இன்றைக்கி நைட்டு எப்படி தூங்குவேன்னு தெரில. நாளைக்கு இன்னும் நல்லா சாப்பிட ஆரம்பித்தானா இன்னும் எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கங்க. யார் எனக்கு ஹெல்ப் பண்ணாலும் பண்ணாட்டியும் நான் வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து முன்னாடி வந்து பண்ணுறீங்க, அவங்களால முடிஞ்ச உதவி. ஆனால் நான் சொல்ல வர்றது சாப்பாட்டு விஷயத்தில் யார் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் சாப்பாடு வந்து நான் டெய்லி எடுத்துகிட்டு போய் இந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தாதாங்க எனக்கு நைட்டு நிம்மதியான தூக்கம் வரும். சிக்கன் சாப்பாடு ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டு போயிடுவேங்க. அப்புறம் அவனுக்கு செஞ்ச சிக்கன் சூப்பு மீதி இருந்துச்சுங்க. மறுபடியும் ஊற்றி வச்சேன். அவன் குடிக்கலை. சரி நைட்டு சாப்பிட்டுப்பான்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அவன் நலம் பெற்று சீக்கிரம் வரணும். இந்த சிக்கல் பதி இப்போ நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அங்கேயும் போய் ஹாஸ்பிட்டலில் சாப்பாடு வச்சுட்டு தான் வந்தேன். அங்கே போகிறப்ப எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதனால் சாப்பாடு வைக்கிறத எடுக்க முடியலை. ஏன்னா நான் அங்கே போனப்போ தில்லாலங்கடிக்கு வந்து மாவு கட்டு பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
மாவு கட்டு பிரிச்சுட்டாங்க. அவனுக்கு புண்ணெல்லாம் ஆறிடுச்சுங்க. நல்லா ரெக்கவர் ஆகிட்டான். நம்ம கல்கி நலம் பெற்று சீக்கிரம் விடை நல்லபடியாக அவன் வந்து இந்த நோய்க்கெல்லாம் விடை சொல்லிவிட்டு நல்லபடியாக அவன் வரணும். மறுபடியும் அவன் இடத்துல கொண்டு போய் விடணும்னு எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் அடித்து பிடிச்சி டிராஃபிக்கெல்லாம் கடந்து நம்ம காந்தி நகர் ஹாஸ்பிட்டல் வந்தோம். அங்கே மாவுக்கட்டு பிரித்தாங்க. பார்த்தேன், புண்ணெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இவனுக்கு வந்து கருத்தடை பண்ணணும். அவுத்து விட்டோன்னே ரொம்ப நாள் கழித்து வெளியே விட்டோன்னே ஒரே ஓட்டம். நாங்கள் நடக்கிறானான்னு பார்க்கறதுக்காக தான் அவனை வெளியே அவுத்து விட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த பையன் போய் செயின் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ஒரே ஓட்டம் ஓடிட்டாங்க பின்னாடி இருட்டுக்குள்ளே. அடுத்த செகண்டு ஓடிட்டான், என்னாலையும் பிடிக்க முடியல. அன்னைக்கு ஆட்டம் காட்டினான் பாருங்க ரெஸ்கியூ பண்ணுற அன்னைக்கு, அதே மாதிரி பாருங்கள் ஒரே ஓட்டம் ஓடி அந்த முள் புதருக்குள்ளே போயிட்டாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் போராடி ஒரு வழியாக பிடிச்சிட்டோங்க. ஏன்னா அந்த பக்கம் எல்லாமே காம்பவுண்டு தான், லாக் ஆகி தான் இருந்துச்சு. பிடிச்சிட்டு வந்துட்டு அப்புறம் அவனுக்கு ஃபுட்டு வச்சுட்டு நான் கிளம்பிட்டேனே கிளம்பிட்டேங்க. எல்லாருக்குமே பண உதவி தாங்க தேவைப்படுது. நீங்கள் பணம் மனமிருந்து பண உதவி செஞ்சீங்கன்னா நான் மனசோட இவங்களுக்கு எல்லாமே செய்வேங்க. இவங்களை நல்லா நான் பார்த்துக்குவேங்க. நான் நம்பிக்கையாக சொல்கிறேங்க. நான் ஆயிரம் சதவீதம் நீங்கள் எனக்கு உதவி செய்யலாம், தப்பே இல்லைங்க. ரொம்ப நன்றி. பாய்.